அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இறுதி பத்திலே நாம் ஓதுவதற்கென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அருமையான துஆவை கற்றுத் தருகிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், லைலத்துல் கத்ரை அடைந்து கொண்டால் நான் என்ன ஓத வேண்டும் என்று கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி, அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ அஃபு, நீ அஃபுவை விரும்புகிறாய், என்னை நீ மன்னிப்பாயாக. அதாவது அஃபு என்று சொன்னால் அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்றாகும். அல் அஃபு என்று சொன்னால் மன்னித்து அழித்து விடுதல், பாவத்தை மன்னித்து அந்த பாவத்தை அழித்து விடுதல் என்பது அதனுடைய அர்த்தமாகும். அதே போல நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம், அல்லாஹும்ம இன்னக அஃபுவன், யா அல்லாஹ் நீ பாவங்களை மன்னித்து அழித்து விடக்கூடியவன். அதே போல நீ பாவங்களை மன்னித்து அழித்து விடுவதை விரும்புகிறாய், எனவே என்னுடைய பாவங்களை மன்னித்து அந்த பாவங்களை அழித்து விடுவாயாக என்கிற இந்த துஆவை கடைசி பத்தின் இரவுகளில் அதிகமாக ஓதுவது சுன்னாவாகும். தொழுகையிலே சுஜூதிலே ஓதலாம், அத்தஹியாத்தின் இறுதி பகுதியிலே ஓதலாம், நாம் தொழுது விட்டு உட்கார்ந்திருக்கும் போது ஓதலாம், பொதுவான எல்லா நிலைகளிலும் ஓதலாம் என்பது நமக்கு புரிய வேண்டும். இதுதான் அதற்குரிய நேரம் என்று ஒன்று கிடையாது. இந்த நிலையில் தான், இந்த நேரத்தில் தான் இந்த துவாவை ஓத வேண்டும் என்பது கிடையாது. இறுதி பத்தின் இரவுகளில் எப்போதும் இதை நாம் அதிகமாக ஓதிக்கொண்டிருக்கலாம்.